Hello friends, welcome to my channel. கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு காய்ச்சினா ஒரு நல்ல வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்மெல்லு வந்துச்சு. உடனே காரை நிப்பாட்டி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக அங்கேருந்து இங்கே வரைக்கும் கரும்பு சக்கையாக தான் இருந்தது. 1000 பேர் சேர்ந்து வேலை செய்கிற பெரிய ஃபேக்ட்ரிலாம் கிடையாது. 5 பேர் மட்டும் குடிசை தொழில் மாதிரி பண்ணிட்டு நாட்டு சர்க்கரை வெல்லம்லாம் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கரும்பு சாரெல்லாம் வந்துட்டு கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ண கரும்பு சாரெல்லாம் வந்துட்டு உள்ள ஒரு ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. அதுக்கு கொண்டு போய் வந்துட்டு அதை சேர்க்குறாங்க. அது பார்த்திங்கன்னா அதுக்கு தீ எரியறதுக்கு வந்துட்டு என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா கரும்பு சக்கை இருக்கு இல்லையா, அதை வந்து காய வச்சு அதை தான் வந்து தீ எரியறதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது அவ்வளோ பெரிய வெசலாக இருக்குது. அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுமா இது வந்து சர்க்கரையாக மாறுறதுக்கு, நாட்டு சர்க்கரையாக மாறுறதுக்கு. பதம் கம்பி பதம் வந்தோடனே தான் வந்துட்டு இதை ஆஃப் பண்ணி இதை வந்து இன்னொரு இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களாமா. நிறைய ப்ரொசீஜர் இருக்குது இதுக்கு. இது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கொதி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து வெள்ளை கலரில் ஒரு பொடி மாதிரி இந்த அக்கா வந்து தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க உள்ள. அது என்னன்னு தெரியல. நான் கேட்டேன் என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சொன்னாங்க, சோடா உப்பு போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சோடா உப்பு போட்டதும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு நுரையாக பொங்கிட்டு வந்துச்சு. அழுக்கெல்லாம் வந்துட்டு சேர்றதுக்காக வந்து இந்த உப்பு வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டு வேலை பார்க்குறதுக்கே சில நேரம் வந்துட்டு டயர்டாக இருக்குது, சோம்பேறியாக இருக்குது. ஆனால் இந்த அக்கா வந்துட்டு இவ்வளோ பெரிய வேலையை ஒரு ஆளாக இருந்து கிண்டி விட்டு செஞ்சு அவ்வளோ அழகாக பார்க்கும்போது நிஜமாவே வந்து அந்த அக்காவுக்கு ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும்னு தோணுச்சு. சுகர் ஃபேக்ட்ரி வந்து நான் பார்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை தயாரிக்கிற இடம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சுகரில் வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து கரும்பு சாறை ப்ளீச் பண்ணும்போது சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து ஆட் பண்ணுவாங்க. ஒயிட் கலர் ஆல்கஹால் சொல்யூஷனும் கடைசியாக ஆட் பண்ணுவாங்க. இது ஊற்றுறதுனால என்ன யூஸ் அப்படின்னா சுகர் வந்துட்டு கிறிஸ்டல் மாதிரி ஷைனிங்காக இருக்கும். பட் நமக்கு அது ஸ்லோ பாய்சன் மாதிரி. ஆதலால் தங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒயிட் சுகர்லாம் யூஸ் பண்ணி உடம்பு கெட்டு போகிறதுக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஃபுட்லாம் எடுத்துக்கோங்க. ஐயோ அட்வைஸ்லாம் பண்ணுறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. சொல்லணும்னு தோணுச்சு, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓவராக பேசுகிறேன்னு தோணுச்சுன்னா என் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. என்னென்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு மிதமான சூட்டில் வந்து தண்ணி வச்சுட்டு ஒரு கிளாஸில் அது கலந்து குடித்தோம் அப்படின்னா வந்துட்டு லோ ப்ரெஷர்லாம் வந்துட்டு சரியாயிடுமாமா. அப்புறம் இவ்வளோ கேள்வி கேட்டு எதுவுமே வாங்காமல் போனால் நல்லாவா இருக்கும்? மாமியார் வீடு அம்மா வீடுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பொட்டணம் பொட்டணமாக வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பும்போது வந்து கரும்பெல்லாம் பார்த்து பசங்க ஆசைப்பட்டாங்க. ஸோ ஒரு 5 கரும்பை வந்துட்டு அவங்க கொடுக்கல, நாங்களாக கிஃப்டாக எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.